ஹிந்திலையும் கிணறுன்னு அர்த்தம்.
அம்மா கேளு, சாமி சொல்றது கேளு.
பரதன் வந்து ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவை திரும்ப அயோத்திக்கு அழைச்சிட்டு போகணும்னு வந்துட்டார். பரதனுக்கு எதுவுமே நடந்தது, அயோத்தியில நடந்தது எதுவும் தெரியாது. பரதன் தன்னுடைய தாத்தா ஆத்துல இருந்தா, கை கை தேசத்துல இருந்தா. அந்த சமயத்துலதான் கைகை வரம் வாங்கிட்டு ராமர் பதினான்கு வருஷம் காட்டுக்கு அனுப்பிச்சுட்டா. பரதனுக்குன்னு ராஜ்யத்தை வாங்கி வச்சா. தசரதனும் ராமர் இங்க கிளம்பி சித்திரகூடம் வந்ததும் தசரதர் ராமச்சரணத்தை அடைஞ்சுட்டார். அதுக்கப்புறம் பரதனை அழைச்சுன்னு வரா. பரதன் அயோத்திக்கு வந்த பரதன் அப்பாவும் போயிட்டா அண்ணாவும் இல்ல அப்படின்னதும் ரொம்ப கோச்சுண்டு அவ அம்மாவை கைகைய கோச்சுண்டு ரொம்ப வெகுண்டு எழுந்து அப்பாவுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகள் எல்லாம் செய்துட்டு பதிமூணாவது நாள் சுபஸ்வீகாரம் பண்ணிட்டு எல்லா ஜனங்களையும் கூப்பிட்டு நான் நான் ராமர் எங்க இருக்கிறாரோ அங்க போறேன், ராமர் காட்டுக்கு போயிட்டாருன்னா நானும் போக போறேன் அப்படின்னு எல்லா ஜனங்களையும் அழைச்சிட்டு திருவயோத்தி. இப்ப நம்ம எல்லாம் அப்படி சேர்ந்து வந்திருக்கோம், நம்மளெல்லாம் ராமர் அழைச்சுன்னு வந்திருக்காரு. அது மாதிரி பரதன் எல்லாரையும் அழைச்சுன்னு போயிட்டான். அழைச்சுன்னு போயிட்டான் இல்ல, இங்க வந்துட்டான். இப்படி சித்திரகூடத்துக்கு வந்தா யாவன்ன ராமன் ரக்ஷாமி லக்ஷ்மணம் வா மகாபலம் வைதேஹீம் வா மகாபாகாம் நமே சாந்திர் பவிஷ்யதி. ராமரை பாக்குற பரியந்தம் எனக்கு சாந்தி இல்ல சாந்தி இல்லைன்னு அழுது கதறி ஓடி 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 வரான். ராமர் வந்த வழியா வரான். பரத்வாஜ முனிவர் பிரயாகையில இருக்கார். பரத்வாஜர் ஆசிரமத்துக்கு போய் ராமர் சித்திரகூடத்துக்கு வந்தாருன்னு அவர் மூலியமா தெரிஞ்சுட்டு இந்த சித்திரகூடத்துக்கு ஓடி வந்து இந்த மலைகள்லாம் பார்த்ததும் பிரபு இங்கதான் இருக்கிறார், இங்கதான் இருக்கிறார். ஏன்னா மலையில புகையறது. இப்பெல்லாம் மனுஷ நடமாடம் நமக்கு இப்பயே மலையில ஒண்ணு யாரும் போறது வர்றது இல்ல. அப்பெல்லாம் யாரும் போவா, மிருகங்கள் தான் இருக்கும். புகையறத பார்த்ததும் ராமர் இங்கதான் இருக்கிறார், ராமர் இங்கதான் இருக்கிறார் அப்படின்னு வந்தா ஒரு மரம், அந்த மரத்துல கோதண்டம் இருக்கு, பானங்கள்லாம் இருக்கு, அழகான ஆசிரமம். பார்த்தா ராமர் உட்கார்ந்து இருக்கிறார். அதாவாசம் சாந்தி அகிருத சுகிருதானாம் சுலபம். சாந்தி இல்ல சாந்தி இல்லைன்னு தானே அவன் அழுதுண்டு வந்தான். சாந்தி எங்க இருக்குன்னா சித்திரகூடத்துல உட்கார்ந்து இருக்குங்கிறார். அதாவாசம் சாந்தி, சாந்திக்கே சாந்தி இல்லைன்னு ஆயிடுது, நிம்மதிக்கே நிம்மதி கெட்டு போயிடுது ராமர் கஷ்டப்பட்டதுனால. ராமருடைய திருவடியில தான் நிம்மதி இருக்கு அப்படின்னு போஜகவி வர்ணிக்கிறார். ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவை பார்த்துட்டும் தஸ்யமே தாசபூதஸ்ய பிரசாதம் கர்த்துமர்ஹசி அபிஷிஞ்சஸ்வசாத்யைவ ராஜ்யேன மகவானிவ. திருவயோத்தியில ராமருக்காக பட்டாபிஷேகத்துக்கு எல்லா நதிகள்லேயும் தீர்த்தம் கொண்டு வந்து வச்சிருந்தார் தசரதர். பட்டாபிஷேகம் நின்று போயிடுத்த, பட்டாபிஷேகம் நின்று போயிடுது. பரதனும் பட்டாபிஷேகம் பண்ணிக்கல. அந்த குள அந்த கலசத்துல கொண்டு வந்த ஜலம்லாம் அப்படியே இருக்கு. அதை என்ன பண்றது? ராமருக்காக கொண்டு வந்ததோ இல்லையோ, பரதன் வரும்பொழுது எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துட்டான். சித்திரகூடம் வரும்பொழுது எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்தான். காமதகிரின்னு தரிசனம் பண்ணோமே, அந்த இடத்துலதான் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு அந்த மலையில தான் இருந்தார்.
ராமரை பார்த்து, நான் உங்களுடைய தாசன், ஒரு சொத்தே ஒரு சொத்தை ஆளலாமா? நானும் உங்க சொத்து தானே, ராஜ் திருவயோதியும் உங்க சொத்து தானே, நீங்க பட்டாபிஷேகம் பண்ணிக்கோங்க, இன்னைக்கே பட்டாபிஷேகம் பண்ணிக்கோங்க. காட்டுல எங்க இருந்து பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறது? தீர்த்தங்களுக்கு எல்லாம் எங்க போறது? நான் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, தீர்த்தம் மஞ்ச குங்குமம் உள்பட நான் எல்லாம் கொண்டு வந்துட்டேன். பக்தாளுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுப்பா. நம்ம ஆத்துல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம ஆத்துக்கு வரவாள் கல்யாணம் வந்தா பிரதி கிஃப்ட்னு கொடுக்குறோம் இல்லையோ, அது உள்பட கொண்டு வந்துட்டோம். எல்லாமே வந்தாச்சு, அயோத்தியே இங்க வந்தாச்சு, பட்டாபிஷேகம் பண்ணிக்கோங்கன்றதும் ராமர் மாட்டேன்னுட்டார். அப்பா வாக்கியம்தான் முக்கியம், அதுதான் சத்தியம், சத்தியங்கிறது தான் லோகத்துல சாஸ்வதம் அப்படிங்கிற சத்தியத்தை அந்த பிரதிஜையை விடமாட்டேன்னு ராமர் சொன்னதும் எல்லாமோ அடம் பிடிச்சு பார்த்தான். வசிஷ்டர் பேசுறார், ஜாபாலி பேசுறார், யாரு பேசியும் சரி வரல. அவதான் பரதன் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுனுடைய பாதுகையை பார்த்தான். இந்த பாதுகையை பார்த்தா இந்த பாதுகை எனக்கு அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டான். அதிரோஹாரிய பாதாபியாம் பாதுகே ஹேமபூஷிதே ஏதே ஹி சர்வலோகஸ்ய யோகக்ஷேமம் விதாஸ்யதகா. இந்த பாதுகையை எனக்கு நீங்க அனுகிரகம் பண்ணுங்கன்னு கேட்டதும் அந்த பாதுகையை தன் திருவடியில பூட்டி கொண்டு அந்த பாதுகையை அவன் அவனுக்கு கொடுத்தார். சிரசுல வச்சு கொண்டு பரதன் இந்த வழியாதான் வரான். இப்படி வரும்பொழுதும் அந்த பட்டாபிஷேகம் ராமருக்காக ஏற்பாடு பண்ண தீர்த்தங்கள்லாம் இருந்தது. நதி சதானாம் பதிதானாம், எவ்வளவு தீர்த்தம் இருக்கும். அது ராமருக்கான தீர்த்தம் தானே, அதை தன் தலையில விட்டுக்கணும் அவன். ஏன்னா எல்லாம் ராமருக்குன்னுட்டானே, அதனால அது இந்த வழியா வரும் பொழுதும் இந்த கணத்துல எல்லாத்தையும் விட்டானாம். அதனாலதான் இந்த இந்த கணத்துல எல்லா தீர்த்தம் மந்தாகினி, கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவிரி, என்ன என்ன புண்ணிய நதிகள் சொல்றோமோ எல்லாமே இந்த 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 கணத்துல இருக்கு. ஒவ்வொரு இடமாவும் போய் ஸ்நானம் பண்ணலாம், இல்ல நம்மளால முடியலன்னா இங்கேயும் ஸ்நானம் பண்ணலாம். அதனால இந்த இடம் பரத மந்திர், இது பரத கூப் அப்படின்னு ஏற்ப ஏற்பட்டுடுச்சு. இங்க பரதனுக்கு ஒரு மந்திர கட்டி ராமலட்சுமணா எல்லாருமே இருக்கா, பரதனா இருக்கா, பாதுகையும் உள்ள எழுதுறல பண்ணிருக்கா. இது அருமையான ஒரு கஷேத்திரம். நம்ம காமதகிரி பார்த்தோம், அந்த காமதகிரியில தான் பரிக்கிரமா உண்டு. இப்ப நமக்கு அவகாசம் இல்லாதனால நம்ம வந்துட்டோம். அஞ்சு கிலோமீட்டர் தான், சின்ன பரிக்கிரமா தான். பிருந்தாவனத்துல கோவர்தனம் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பரிக்கிரமா. பரிக்கிரமாலாம் ஆச்சரியமா பண்ணுவா. இந்த பரிக்கிரமா மார்களை அவ்வளவு சாதுக்கள் இருக்கா இந்த காமதகிரியில. நம்ம பரிக்கிரமா பண்ணும் பொழுதே பார்த்தா அந்த மலை குகைக்குள்ளெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கா. இன்னைக்கும் அந்த அத்தனை சாதுக்கள் இங்க இருக்கா. எல்லாம் ராமரை தியானம் பண்ணிட்டு நமக்கெல்லாம் ஒரு பெரும் பாக்கியம். இந்த கஷேத்திர பரதன் எந்த கஷேத்திரத்துல இருந்து அவ்வளவு தீர்த்தத்தையும் கொண்டு வந்து இங்க சேர்த்தானோ அந்த தீர்த்தம் நம்ம பாக்குறோம், அந்த கோவிலை நம்ம பாக்குறோம், இந்த மலைகள்லாம் நமக்கு தெரியறது. இந்த இடம் தான் ராமர் சஞ்சாரம் பண்ண இடம். இந்த வழியா ராமர் போயிருக்க கூடுமே இல்லையா? இவ்வளவு மார்க்கம் இவ்வளவு விஸ்தாரமா இருக்கு. ராமர் கிட்டத்தட்ட பத்து பதினோரு வருஷம் இங்கேயே தான் சுத்தின்னு இருந்தார். இந்த சுத்த சுத்து இடங்கள்ல தான் பஞ்சவடி போற வரையும் தான் இந்த இங்க ஒரு மகரிஷி இருப்பார், இந்த ஆசிரமத்துக்கு போவார், அங்க ஒரு மகரிஷி, சுமந்தோன்னு ஒரு மகரிஷி, அகஸ்தியர்னு ஒரு மகரிஷி, வால்மீகின்னு ஒரு மகரிஷி, எல்லா மகரிஷிகளுடைய ஆசிரமுமே இங்கதான் இருக்கு.
சித்திரக்கூடத்தை சுத்தி தான் இருக்கு. அதனால ஒவ்வொரு இடமா போய் அந்தந்த மகர்ஷிகளுடைய புண்ணியத்துக்கு தகுந்தாப்புல ராமர் வாழ்வார். ஒரு ஆசிரமத்துல ஒரு வருஷம், இன்னொரு ஆசிரமத்துல பத்து மாசம், ஒரு மாசம், ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு மணி நேரம், ஒரு நிமிஷம் அப்படின்னு இருப்பார். இந்த பூமி பூரா ராமர் சீதா லக்ஷ்மணா பரதன் உள்பட சஞ்சாரம் பண்ண பூமி. நமக்கெல்லாம் ஒரு பெரும் பாக்கியம். சத்குருநாத மகாராஜ கி ஜானகீகாந்த ஸ்மரணம்.
ஜெய். ஜெய் ஜெய் ராம ராமா.
ஜெய் போல் ஸ்ரீ ராமச்சந்திர பாதுகா ஜுகல் கி.
ஜெய். அப்படியே தள்ளுங்க, இந்த கிணத்தை போய் எடுத்துருவோம். இந்த கிணறு தான் எல்லா தீர்த்தத்தையும் பரதன் ஊத்தின அந்த இடம். அத இதுல அந்த தண்ணி போட்டு சேர்ந்துறாங்க. பாதுகையை வாங்கின இடம்.